ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் வந்து நேற்று சிந்து சமவெளி நாகரிகத்தோட தோற்றம், வளர்ச்சி, அதோட அழிவு எல்லாத்தையும் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் இந்தியா பாகிஸ்தான் பார்டரில் இருக்க முக்கியமான ஹரப்பன் சைட்ஸ், அதாவது சிந்து சமவெளி நாகரிகத்தோட நகரங்கள் என்னெல்லாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க போகிறது ஹரப்பா தான். ஏன்னா ஹரப்பா தான் மொத மொத கண்டுபிடிக்கப்பட்ட இடம். அதனால் ஹரப்பாலேருந்து ஆரம்பிக்கலாம். ஹரப்பா எங்கே இருக்குன்னா பாகிஸ்தான் நாட்டில் இருக்கிற பஞ்சாப் மாநிலத்தில் இருக்குது. அதுவும் ரவி நதிக்கரையில் இருக்குது. இதை மொத மொத கண்டுபிடிச்சவர் யாருன்னா தயாராம் சாகினி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கண்டுபிடிச்சார். அப்புறம் எம்எஸ் வாட்ஸ் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் அகழ்வாராய்ச்சி பண்ணார். அதனால் இந்த நகரத்தை ஆராய்ச்சி பண்ணதில் ரெண்டு முக்கியமான ஆராய்ச்சியாளர்கள் வந்து ஒன்று தயாராம் சாகினி, இன்னொன்று வந்து எம்எஸ் வாட்ஸ். முக்கியமான சிறப்பம்சங்கள் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டு வரிசையாக கட்டப்பட்ட ஆறு கிரா கிரானரிஸ், அதாவது தானிய களஞ்சியங்கள், அப்புறம் இறந்தவர்களை அடக்கம் பண்ணக்கூடிய சவப்பெட்டிகள், சிம்மட்ரி, அப்புறம் கல்லறை, அப்புறம் ஒரே அறையில் இருந்த படை வீடுகள், அப்புறம் முக்கியமாக மெசொப்பொட்டாமியாவோட வியாபாரம் செஞ்சதுக்கான ஆதாரங்கள், இது எல்லாம் கண்டுபிடிச்சிருக்கோம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது சிந்து சமவெளியில் உள்ள முத்திரைகள் எல்லாமே மெசொப்பொட்டாமியாவில் கிடச்சிருக்கு. அடுத்து வந்து மொஹஞ்சதரோ. மொஹஞ்சதரோ வந்து மவுண்ட் ஆஃப் the dead, அதாவது இறந்தவர்களின் மேடு, அதாவது அல்லது மரணத்தின் மேடு அப்படின்னு அழைக்கிறாங்க. ஹரப்பா வந்து பரீட் சிட்டி, அதாவது புதையுண்ட நகரம் அப்படின்னு அழைக்கிறாங்க. மொஹஞ்சதரோ எங்கே இருக்குன்னா பாகிஸ்தான் மா நாட்டில் உள்ள சிந்து மாநிலத்தில் தான் இருக்குது. சிந்து நதிக்கரையில் இருக்குது. ஹரப்பா வந்து ரவி நதிக்கரை, மொஹஞ்சதரோ வந்து சிந்து நதிக்கரை. இதை கண்டுபிடிச்சவர் யாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆர்டி பானர்ஜி அப்படிங்கிறவர் வந்து கண்டுபிடிச்சார். மொஹஞ்சதரோவில் முக்கியமான இடங்கள் என்னென்னு பார்த்தோம்னா, ஒரு மல்டி பில்லர்டு அசம்பிளி ஹால், நிறைய தூண்கள் கொண்ட ஒரு கூட்ட அரங்கு, அப்புறம் கிரேட் பாத். இருக்கிறதுலே முக்கியமானது பார்த்தோம்னா பெரிய நீர்க்குளம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான கண்டுபிடிக்கப்பட்ட இடம். அப்புறம் college of priest, large granary, அப்புறம் துணி, காட்டன் துணியில் தச்ச துணி, அப்புறம் டான்ஸிங் கேர்ள் ஸ்டேச்சு, பிரான்ஸில் செஞ்ச ட்ரான் டான்ஸிங் கேர்ள் ஸ்டேச்சு, அதாவது வெண்கலத்தில் செஞ்ச நடனமாடும் பெண் சிலை. அடுத்து எவிடன்ஸ் ஆஃப் வயலண்ட் டெத், ஒரே இடத்துல நிறைய பேரை அடக்கம் பண்ணியிருக்கிறதுக்கான சான்று. இந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷனில் மொஹஞ்சதரோ தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். ஏன்னா இங்கே தான் வந்து மதர் காடஸ், பசுபதி சிலை, பியர்டட் மேன், அதாவது தாடியுள்ள மனிதனோட சிலை, ஒரு பெண் வந்து தியாகம் பண்ணக்கூடிய ஒரு பெண்ணோட சிலை, இது எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்புறம் களிமண்ணால் செஞ்ச வளையல்கள், கிளே பேங்கிள்ஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்து வந்து லோத்தல். லோத்தல் எங்கே இருக்குன்னா குஜராத் மாநிலத்தில் இருக்குது. இந்தியாவில் உள்ள குஜராத் மாநிலத்தில் இருக்குது. Confluence of Bhogavo and Sabarmati rivers, Sabarmati மற்றும் போகோவா ஆறு சங்கமிக்கும் இடத்துல இருக்குது.
இதோட முக்கிய சிறப்பம்சங்கள் என்னென்னா, ஒரு டாக்யார்டு, அதாவது கப்பல் கட்டும் தளம் இருந்தது. அப்புறம் பீட் மேக்கிங் ஃபேக்ட்ரி. சிட்டியை வந்து ஆறு பிரிவாக பிரிச்சிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தோம்னா நெல் உமி இருந்ததுக்கான சான்று வந்து லோத்தலில் கிடச்சிருக்குது. நெல் உமி கிடச்சிருக்குது. அப்புறம் painting on a jar, evidence of double burial, ஒரு ஆணையும் பெண்ணையும் சேர்த்து அடக்கம் செய்யப்பட்ட இடம். அப்புறம் brick built tank like structure. அப்புறம் ஆர்டிஃபேக்ட்ஸ், முக்கியமான பொருட்கள் பார்த்தோம்னா மெசொப்பொட்டமியன் சீல், அதாவது மெசொப்பொட்டமியன் முத்திரை, ஐவரி ஸ்குவல், தந்தத்திலான செஞ்ச அளவீடுகள், terracotta model of ship, fire altars, வேள்வி பீடங்கள் இருந்ததுக்கான சான்றும் லோத்தலில் கிடச்சிருக்குது. ஆனால் முக்கியமாக வேள்வி பீடங்கள் இருந்ததுக்கான சான்று வந்து ராஜஸ்தான் தான். இங்கேயும் சின்னதாக சின்ன அளவில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்து வந்து காளிபங்கன். இது எங்கே இருக்குன்னா இந்தியாவில் உள்ள ராஜஸ்தான் மாநிலத்தில் ஹனுமங்கார்க் அந்த மாவட்டத்தில் இருக்குது. இதை வந்து பிளாக் பேங்கிள்ஸ், அதாவது கருப்பு வளையல்கள்னு நாம் சொல்லுவோம். இது எந்த நதிக்கரையில் பக்கத்தில் இருக்குன்னா கக்கார் நதிக்கரையில் இருக்குது. இதை கண்டுபிடிச்சவங்க யாரெல்லாம்னா Amalanand Ghosh, doctor B B Lal, B K Thapar. First கண்டுபிடிச்சது அமலானந்த் கோஸ் தான். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியமானது. முக்கியமான கண்டுபிடிப்புகள் எங்கன்னா உழுத நிலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. உலகத்திலேயே மொத மொத உழுத நிலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக இருந்ததுக்கான சான்று இருக்குன்னா அது காளிபங்கனில் தான். அப்புறம் வேள்வி பீடங்கள், ஃபயர் அல்டர்ஸ், அதாவது இந்த ஓமகுண்டன்னு சொல்லணும்ல அதுதான். அடுத்து போன்ஸ் ஆஃப் கேமல், ஒட்டகத்தோட எலும்புகள். இப்போது இறந்தவங்கள அடக்கம் பண்ணது எப்படின்னா ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கும். அந்த காலத்தில் சர்க்குலராகவும் அடக்கம் பண்ணியிருக்காங்க, ரெக்டாங்குலராகவும் அடக்கம் பண்ணியிருக்காங்க. அங்குள்ள வீடுகள்லாம் தரையை வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. அலங்காரம் செய்யப்பட்ட செங்கலால் செஞ்சு வச்சுருக்காங்க. அடுத்து வந்து சன்குதாரோ. சன்குதாரோ எங்கே இருக்குது? சிந்து மாநிலம் பாகிஸ்தானில் இருக்குது. இதுவும் சிந்து நதி இண்டஸ் ரிவரில் தான் இருக்குது. இதை கண்டுபிடிச்சவர் யாருன்னா சன்குதாரோவை கண்டுபிடிச்சவர் என்ஜி மஜும்தார், அப்புறம் இ மேக்கே, ரெண்டு பேர் தான். ஃபஸ்ட்டு வந்து கண்டுபிடிச்சவர் என்ஜி மஜும்தார், அப்புறம் அகழ்வாராய்ச்சி பண்ணது இ மேக்கே. இங்கே முக்கியமான கண்டுபிடிப்புகள் என்னென்னா பீட் ஃபேக்ட்ரி சைட்டு, ஆபரண உற்பத்தி மையம், அப்புறம் ஸ்கில்டு கிராஃப்ட்ஸ்மேன், நல்ல சிறந்த கைவினை கலைஞர்கள் இருந்ததுக்கான சான்று. அப்புறம் இது கோட்டையே இல்லாத நகரம், எவிடன்ஸ் ஆஃப் ஹியூமன் சாக்ரிஃபைஸ், மனிதனை வந்து நரபலி சாரி மனித நரபலி கொடுக்கப்பட்டதுக்கான சான்று. அப்புறம் ஒரு நாலு வீல் வண்டி இருந்ததுக்கான சான்று. அப்புறம் ஒரு தேர், அதாவது சாரி இந்த என்ன சொல்ல மகாபாரத போர்லலாம் பார்த்தோம்னா அதாவது ஒரு குதிரை வீரர் அர்ஜுனன் உட்கார்ந்துருப்பார், மேலே வந்து கூரை வச்ச சே தேர் மாதிரி இருக்கும். அந்த மாடல்லாம் இருந்திருக்கு.
அடுத்து ராங்பூர். ராங்பூர் எங்கே இருக்குன்னா குஜராத் மாநிலத்தில் இருக்குது. பாடார் ரிவரில் இருந்திருக்கு. இதை கண்டுபிடிச்சவர் யாருன்னா எம்எஸ் வாட்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் கண்டுபிடிச்சிருக்காரு. அப்புறம் எஸ்ஆர் ராவ் அவர் வந்து அகழ்வாராய்ச்சி பண்ணியிருக்காரு. இதோட முக்கியமான கண்டுபிடிப்புகள் என்னென்னா yellow and grey pottery of pre Harappan people, அதாவது மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறத்திலான மட்பாண்டங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஆலம்கீர்பூர். ஆலம்கீர்பூர் எங்கே இருக்குன்னா மீருட் உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. ஹிண்டான் நதிக்கரையில் இருக்குது. இதை கண்டுபிடிச்சவர் யாருன்னா ஒய்டி சர்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் கண்டுபிடிச்சிருக்காரு. இதோட முக்கிய கண்டுபிடிப்புகள் என்னென்னா லேட் ஹரப்பன் கல்ச்சர், அதாவது இது வந்து ஹரப்பா அழிய கண்டிஷனில் இருக்கக்கூடிய இடம். அதாவது என்ன சொல்லலாம், பாகிஸ்தான் பஞ்சாப்லலாம் மழை வந்துட்டு ஏதாவது ஒரு அழிவு நடந்துட்டுனா அங்கே உள்ள மக்கள் வந்து அகதிகளாக வாழ்ந்து இங்கே ஆலம்கீர்பூரில் இருந்திருக்காங்க. அந்த மாதிரி ஒரு இடம்தான் இந்த Alamgirpur. Impression of cloth on a trough, pottery and beds எல்லாமே கிடச்சிருக்கு. அடுத்து பனவாலி. பனவாலி எங்கே இருக்குன்னா ஹரியானாவில் இருக்குது. இது வந்து ரங்கோய் அப்படிங்கிற நதிக்கரையில் இருக்குது. இதை கண்டுபிடிச்சவர் யாருன்னா ஆர்எஸ் பிஷ்ட். இங்கே என்னெல்லாம் இருந்ததுன்னா ஹை குவாலிட்டி பார்லி, பார்லி நன்கு வளர்க்கப்பட்ட பார்லி இருந்திருக்கு. செராமிக்ஸ், ஸ்டீடைட் சீல் எல்லாமே கண்டுபிடிச்சிருக்காங்க. இங்கேயும் ஃபயர் ஆல்டர்ஸ் கண்டுபிடிச்சிருக்கு. அப்புறம் உழவு கருவியின் மண் மாதிரி, அதாவது கிளே மாடல் ஆஃப் ப்ளஃப் அதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்து கோட்டிஜி. கோட்டிஜி ஸ்கூல் புக்கில் இருக்க மாதிரி எழுதிக்கோங்க. இங்கே வந்து கொஞ்சம் டிரான்ஸ்லேஷன் தப்பாயிருச்சு. இது எங்கே இருக்குன்னா சிந்து மாநிலம் பாகிஸ்தானில் இருக்குது. இதை கண்டுபிடிச்சவர் யாருன்னா குர்ரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் கண்டுபிடிச்சிருக்காரு. இங்கே வந்து கல்லாலான செய்யப்பட்ட வீடுகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மற்ற இடத்துலலாம் செங்கற்களாலான வீடுகள் தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இங்கே வந்து கல்லாலானது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இந்த நகரம் வந்து ஒன்று தீயாலேயோ, காட்டு தீ மாதிரி ஒரு பெரிய அளவில் ஏற்பட்ட தீயாலேயோ, இல்லைன்னா ஏதாவது ஒரு இயற்கை சீற்றத்தால் அழிவடைஞ்சிருக்கு. அடுத்து அம்ரி. அம்ரியை கண்டுபிடிச்சது என்ஜி மஜும்தார். இது ஹரப்பா காலம் முன்னாடியே டெவலப் ஆன இடம். அடுத்து வந்து ரோப்பார். ரோப்பார் எங்கே இருக்குதுன்னா பஞ்சாபில் இருக்குது. இதை கண்டுபிடிச்சவர் வந்து ஒய்டி சர்மா. இங்கே வந்து என்னென்னா ஒரு மனிதன் வந்து தன்னால் வளர்க்கப்பட்ட நாயோடு சேர்த்து அடக்கம் பண்ணதுக்கான சான்று வந்து கிடச்சிருக்குது. அடுத்து சுர்கோட்டடா. இது எங்கே இருக்குன்னா குஜராத் சபர்மதி ஆற்றங்கரையில் இருக்குது. இதை கண்டுபிடிச்சவர் வந்து ஜேபி ஜோஷி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு கண்டுபிடிச்சிருக்காரு. இங்கே வந்து என்ன கிடச்சிருக்குன்னா ஒரு வினோதமான எலும்பு துண்டுகள் கிடச்சிருக்கு. அதை வந்து ஆராய்ச்சி பண்ணும்போது ஒரு வேளை குதிரையாக இருக்கலாம் அப்படின்னு சில அகழ்வாராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. ஆனால் இது இன்னும் விவாதத்தில் தான் இருக்குது, கன்ஃபார்மாக சொல்லலை. இங்கே வந்து ஒரு கோட்டையும் குடியிருப்புகளும் கொண்ட அமைப்பு இருந்ததுக்கான சான்று வந்து கிடச்சிருக்கு. அடுத்து சுட்கஜண்டோர். இது எங்கே இருக்குன்னா பலுச்சிஸ்தான் பாகிஸ்தானில் இருக்குது. தாஸ்த் அப்படிங்கிற ஒரு நதிக்கரையில் இருக்குது.
சுட்கஜெண்டரை கண்டுபிடிச்சது யாருன்னா ஏ ஸ்டெயின் ஜார்ஜ் டேல்ஸ் அப்படிங்கிறவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இங்கே வந்து முக்கியமானனா ஆஸ்பெல்டு மட்பாண்டம், சாம்பல் நிறைந்த மட்பாண்டம், copper axe, earthen bangles, pottery, trade links with Babylon, Babylon கூட வணிகம் செஞ்சதுக்கான அடையாளங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அடுத்து வந்து தொலவிரா. தொலவிரா வந்து ஒரு முக்கியமான இடம். என்னென்னா இங்கே வந்து மழை நீரை சேகரித்த மாதிரி நீர் சேமிப்பு ஆதாரங்கள் எல்லாமே கிடச்சிருக்குது. இது எங்கே இருக்குன்னா குஜராத்தில் லூனி ரிவரில் இருக்குது. இதை கண்டுபிடிச்சவர்னா ஜேபி ஜோஷி, ஆர்எஸ் பிஸ்ட் ரெண்டு பேரும் அகழ்வாராய்ச்சி பண்ணியிருக்காங்க. கீ ஃபைண்டிங்ஸ் முக்கியமானது என்னென்னா ஜெயிண்ட் வாட்டர் ரிசோர்ஸ், மிகப்பெரிய நீர்த்தேக்கங்கள் எல்லாம் கிடச்சிருக்குது. Large scale use of sandstone along with mud bricks, megalithic pure burial, பெருங்கற்காலத்தை சேர்ந்த இர அடக்கம் பண்ணுற முறையை கண்டுபிடிச்சிருக்காங்க. இங்கே வந்து நீர் பாசனம், டேமு, அப்புறம் தடுப்பு சுவர் இது எல்லாம் இருந்ததுக்கான சான்று வந்து கிடச்சிருக்கு. அடுத்து ராக்கி கர்கி. ராக்கி கர்கி வந்து இந்தியாவிலேயே பெரிய லார்ஜஸ்ட் சைட்னா அது வந்து ராக்கி கர்கி தான். இது வந்து ஹரியானா மாநிலம் கக்கார் நதிக்கரையில் இருக்குது. இதை கண்டுபிடிச்சவர் யாருன்னா அமரேந்திரநாத் அவர் தான் கண்டுபிடிச்சார். இது வந்து பார்த்தோம்னா மொஹஞ்சதாரோவில் இருக்கிற எல்லா பொருட்களுமே கிட்டத்தட்ட ராக்கிகரிலையும் இருக்குது. அப்புறம் post urban phase of I V C அர்ப அதாவது இப்போ நம்ம பார்த்த பதினஞ்சு இடமுமே மெச்சூர், அதாவது மெச்சூர் ஹரப்பன் சிவிலைசேஷனில் தான் பார்த்தோம். இனிமேல் போஸ்ட் அர்பன் பேஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து என்னென்னா நகர வாழ்க்கை அழிஞ்சு கிராம வாழ்க்கையாக மாறிக்கிட்டு இருந்தது. விவசாயங்கள் நல்லா செழிப்படைஞ்சது. முக்கியமான நகரங்கள் பார்த்தோம்னா சோலிஸ்தானில் உள்ள குத்வாலா, குஜராத்தில் உள்ள பெட் துவாரகா, தைமாபாத் இது எல்லாம் முக்கியமான நகரங்கள். இந்த காலகட்டத்தில் அந்நிய நாட்டு வியாபாரம், வணிகம் எல்லாம் முடிஞ்சுது. அப்புறம் டபுள் கிராப்பிங் வந்து டெவலப் ஆச்சுது. வின்டரில் வந்து கோதுமையும் பார்லியும் போட்டாங்க. சம்மரில் வந்து அரிசி, மில்லட்டு, சொர்க்கம் இதையெல்லாம் பருவம் பண்ணாங்க. இப்போ உள்ள ரீசண்ட் ஆராய்ச்சியில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து வினோதமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை வச்சு இந்தியாவோட நாற்பதாவது யுனெஸ்கோ பாரம்பரிய ஸ்தலமாக தொலவிராவை அறிவிச்சிருக்காங்க. ஐகானிக் ஆர்கியாலஜிக்கல் சைட்ஸாக தொலவிராவையும் ராக்கி கர்கியும் அறிவிச்சிருக்காங்க. ஹரப்பன் நாகரிகம் வந்து எட்டாயிரம் வருடம் பழமையானதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டானு தெரில. இன்னும் சில முக்கியமான அம்சங்கள் என்னென்னா ஹரப்பன் மக்கள் வந்து சுட்ட செங்கற்களை பயன்படுத்தியிருக்காங்க. மெசப்போட்டமியா, சுமேரியா வந்து பேக்டு பிரிக்ஸ், அதாவது ஹரப்பாவில் வந்து தீயை வந்து சும்மா எவ்வளோ நம்மகிட்ட விறகு இருக்கோ அதை அப்படியே அள்ளி வச்சுருவாங்க. ஆனால் மெசப்போட்டமியாவில் வந்து ஒரே அளவிலான ஹீட்டை வந்து பண்ணுவாங்க.
ஹீட்டை யூஸ் பண்ணி செங்கல் தயாரிப்பாங்க. எஜிப்டில் வந்து சூரிய வெயிலில் காய வச்ச செங்கல்களை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த காலத்தில் சிந்துவும் ராஜஸ்தானும் இப்போ இருக்க பாலைவனம் மாதிரி அப்போ இல்லை, நல்ல செழிப்பான நல்ல விவசாய பூமியாக தான் இருந்திருக்கு. ஹரப்பர்கள் வந்து ஹரப்பன் வந்து சக்கரத்தை பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ உள்ள இந்த ஆரக்கல்கள் இருக்கிற சக்கரத்தை யூஸ் பண்ணல, சாலிட் பேஸான ச வீலை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் சார்ட்டுகை சார்ட்டுகை வந்து ஆப்கானிஸ்தானில் கண்டுபிடிக்கப்பட்ட முக்கியமான ஒரு புறக்காவல் நிலையமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எல்லாம் தான் சிந்து சமவெளி நாகரிகத்தோட முக்கியமான நகரங்களாக இப்போதைக்கு நம்ம படித்தா போதும்.